ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நாம திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய காயகல்ப மருந்தான முக்கூட்டு ஞான சூரணம் செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சித்தர்கள் அந்த காலத்துல மனிதன் நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்காக கண்டறிந்த மிக அற்புதமான ஒரு பொக்கிஷம் காயகல்ப மருந்து. இந்த காயகல்ப மருந்து வந்து பார்த்தீங்கன்னா பற்ப செந்தூரங்கள், பாஷாண மருந்துகள், உலோகங்களை கொண்டு வந்து தயாரித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இன்றளவும் பல பாரம்பரிய மருத்துவர்களும் சித்த மருத்துவர்களும் இந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா குரு மருந்தாக இந்த காயகல்ப மருந்து கொடுத்து பல நோய்களை குணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாருமே மக்கள் அனைவருமே பயன்பட வேண்டும் என்பதற்காக ரொம்ப எளிமையான 4 மூலிகைகளை கொண்டு ஒரு காயகல்ப மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்காங்க. இந்த 4 மூலிகைகள் சாதாரண மூலிகை கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த 4 மூலிகைகளை கொண்டு இந்த முக்கூட்டு ஞான சூரணம் தயாரித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி வரும்போது அவர்களுக்கு உடலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நோயும் அணுகாமல் அவர்கள் தேகம் வந்து பார்த்தீங்கன்னா காயகல்பமாக மாறி நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கான மிக அற்புதமான ஒரு அருந் மருந்தாகிய இந்த முக்கூட்டு ஞான சூரணத்தில் சேரக்கூடிய மூலிகைகள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவு. தூதுவளை, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியோடைய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 1 பங்கு, அதாவது 50 கிராம் அளவு தூதுவளை. முசுமுசுக்கை 50 கிராம், சீரகம் 50 கிராம். வெள்ளை கரிசலாங்கண்ணி 200 கிராம், மீதி இருக்கக்கூடிய அந்த 3 சரக்குகளாகிய சீரகம், தூதுவளை, முசுமுசுக்கை இவை வந்து பார்த்தீங்கன்னா 4ல் 1 பங்கு 50 கிராம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா 50-50 கிராம் அளவு சேர்த்து இந்த சூர்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பண்ணி 4 சரக்குகளும் ஒன்றோடு ஒன்று நன்கு உறவாகும்படியாக கலந்து எடுத்து பசும்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டவியல். சூர்ண தூய்மை என்பது மிக முக்கியமானது. எல்லாருமே இந்த சூர்ணத்தை அப்படியே வந்து பயன்படுத்துறீங்க, அது ரொம்ப தவறான விஷயம். சூர்ண தூய்மை என்பது மிக முக்கியமானது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பாலில் பிட்டவியல் செய்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிட்டவியல் செய்து அந்த சூர்ணத்தை வெயில நன்கு உலர்த்தி மீண்டும் பொடித்து வஸ்திரகாயம் என்று சொல்லக்கூடிய நுண்ணிய துகள்களாக அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லித்து எடுத்து இந்த முக்கூட்டு சூர்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி காலை மற்றும் இரவு வேளைகளில் ஒரு 200 ml பாலில் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-லிருந்து 5 கிராம் அளவு கலந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். இந்த சூர்ணம் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி சில விதிகள் இருக்குது. அதன் பிரகாரம் சாப்பிடும்போது தான் இந்த மருந்துக்கான முழு வீரியமும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தயாரிக்கப்பட்ட இந்த முக்கூட்டு சூர்ணத்தை தினசரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அயச்சத்து மிகுந்தது, கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சூரணம், கபத்தை வெளியேற்றக்கூடியது, உள் உறுப்புகளுக்கு வந்து நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து கரிசலாங்கண்ணி. தூதுவளை, முசுமுசுக்கை இந்த இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த அத்தனை விதமான பிரச்சனைகளையும் போக்கி நுரையீரலில் உள்ள கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி நுரையீரலுக்கு நல்ல ஒரு கவசமாக விளங்கக்கூடியது. சீரகம், சீர் அகம் உள்ள இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருங்குடல் சிறுங்குடல் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் முழுமையாக வெளியேற்றி உடலை வந்து பார்த்தீங்கன்னா கழுவி பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து இந்த சீரகம். இப்படி இந்த 4 மூலிகைகளை கொண்டு
முக்கூட்டு_சூரணம் தயாரிக்கும் முறையை வள்ளல் பெருமான் அவர்கள் திரு அருட்பா என்ற நூலில் நித்திய ஒழுக்கம் எனும் உலகியல் என்ற தலைப்பின் கீழே மனிதன் நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கு தினசரி கடைபிடிக்க வேண்டிய இந்த விதிகள் என்னென்ன என்பதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்காப்புல. அதன்படி இதில் சேரக்கூடிய மூலிகைகளான வெள்ளை கரிசலாங்கண்ணி இதை கொண்டு வந்து நிழல்பதமாக உலர்த்தி பொடித்த தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு, அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவு எடுத்திருக்கோம். இது விற்பனைக்கு என்பதால் நம்ம நிறைய செய்கிறோம், நீங்கள் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். தூதுவளை இதை சமூலமாக கொண்டு வந்து நிழல்பதமாக உலர்த்தி எடுத்த பொடி கால் பங்கு, அதாவது 500 கிராம் அளவு எடுத்திருக்கோம். முசுமுசுக்கை, இந்த முசுமுசுக்கை சமூலமாக கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி பொடித்த அந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா கால் பங்கு 500 கிராம் அளவும். சீரகம், சீரகத்தை வாணலிலிட்டு இளம் வறுப்பாக வறுத்து பொடித்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா கால் பங்கு 500 கிராம் அளவு. இந்த 4 சரக்குகளுமே ஒன்றாக கலந்து இவை அனைத்தும் ஒன்றோடு ஒன்று நன்கு உறவாகும்படியாக கலந்து எடுத்து சூரண தூய்மை என்கின்ற பிட்டவியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரணத்தினுடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ அளவு இருக்குன்னா 4 லிட்டர் அளவு பசும்பால், 4 லிட்டர் அளவு நீர் விட்டு ஒரு பாத்திரத்தில் அதுக்கு மேலே வந்து துணியில் வேடு கட்டி இந்த சூர்ணத்தை அதன் மேல் அந்த துணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பரப்பி புட்டு அவிப்பது போல் அவித்து எடுத்துக்கொள்ளணும். இந்த சூர்ணத்துக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும். இது உங்களுக்கு காண்பிப்பதற்காக இந்த ஆவி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவித்து எடுத்து மீண்டும் அந்த சூர்ணத்தை நிழற்பதமாக உலர்த்தி எடுத்து பொடித்து வஸ்திரகாயம் செய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கூட்டு சூர்ணம் தயாரிக்கிறோம். இவ்வாறு தயாரித்து எடுத்த சூர்ணம் தான் அதனுடைய முழு பயனையும் நமக்கு கொடுக்கும். இந்த சூர்ணத்தில் 3-லிருந்து 5 கிராம் அளவு தேக பலத்திற்கேற்ப பசும்பால் ஒரு 200 மில்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வச்சு இந்த சூர்ணத்தை கலந்து சுண்ட காய்ச்சி அந்த பாலோட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வர மேற்கூறிய அத்தனை நற்பயன்களும் நம்முடைய தேகத்துக்கு கிடைத்து நம்முடைய தேகமானது காயக்கல்பமாக மாறும் என்று வள்ளல் பெருமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த சூர்ணம் ரொம்ப எளிமையான முறை தான், நீங்கள் செய்து பயன்படுத்தலாம். செய்ய முடியாதவங்க நம்மளுடைய Sri Agni Herbals கிளினிக்கில் இந்த மருந்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.